கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
சும்மா இருந்தாலும் அல்லது வேலை செய்யும் போதும் மனதில் எண்ணங்கள் எழும்பிக் கொண்டே இருக்கிறது. எதற்காக எழும்புகிறது? அதன் நோக்கம் என்ன?
பொதுவாக மனம் வந்து சும்மா இருக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், என்னோடய மூளையில் ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று அறிவு, ஒன்று உணர்ச்சி. அந்த போராட்டம் பத்து நூறாக மாறிடுது, ரெண்டு தான் ஆயிரமாக மாறுது. ஒன்று ஒன்று தான், ஆனால் ரெண்டு ரெண்டு கிடையாது, அது பன்மை ஆயிடுச்சு. இப்போ ஒருமை இருமை பன்மைன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் கிடையாது. ஒருமை பன்மை தான் தமிழில். ஆனால் ஒருமை இருமை பன்மைன்றது ஹிந்தியில். அப்போ தமிழர் என்ன கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான் அப்படின்னா, ரெண்டுனாவே அது லட்சமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கோடியாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒன்றுனா ஒன்று மட்டும்தான் இருக்கும். அப்போ எனக்கு என்ன ஆச்சுன்னா, அறிவும் இருக்குது, உணர்ச்சியும் இருக்குது. ரெண்டும் எனக்குள்ளே இருக்கிறதுனால என்ன பண்ணுதுன்னா, அறிவையும் உணர்ச்சியும் கலக்கிற விதத்தில் பர்சன்டேஜ் விதத்தில் ஒன்று தொண்ணூற்றி ஒம்பதுன்னு கணக்கு போட்டுனே போங்களேன். இது ஒன்று, அது தொண்ணூற்றி ஒம்பது, இது ரெண்டு தொண்ணூற்றி எட்டு, இது மூணு தொண்ணூற்றி ஏழுன்னு கணக்கு போட்டுனுவாங்க. அந்த பக்கம் போட்டு பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வருதுன்ட்டு. அவ்வளோ எண்ணங்கள் உள்ளுக்குள்ளோ ஒரே போராட்டம் தான். அப்போ போராட்டங்களுக்காக நான் வேலை செய்யும் போதோ இல்லை சமயத்தில் என்ன ஆகிடுதுன்னா, ஒன்றை சார்ந்து ஒன்றை சார்ந்து சிந்திச்சுனே இருக்குது. இது சரியா தப்பான்ற ஒரு பெரிய போராட்டங்களில் போய் முடியுது. நீங்கள் ஒரே வழி யோக சாதனை செஞ்சீங்கன்னா, ஒரு செயலை செய்யும்போது ஒரு செயலை மட்டும் செய்வீங்க, இல்லை ஒரு செயலும் செய்யாமலும் இருக்க முடியும். அப்போ தான் எண்ணங்களற்ற நிலை வரும். ப்ளஸ் எண்ணமே இல்லாமையே இருந்துட முடியுமானா அதுவும் நல்லது இல்லை. எண்ணமே இல்லாமல் இருந்தால் பணத்துக்கு சமமாகிடுவீங்க. அப்படிலாம் கிடையாது. பணம் மட்டும்தான் எண்ணம் இல்லாமல் இருக்கும். அப்படிலாம் எண்ணம் இல்லாமையும் இருக்க முடியாது. எண்ணம் வேணும், பட் என் கட் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். கட்டுப்பாடற்று போகும்போது தான் இந்த பிரச்சனை. ஸோ எண்ணங்கள் ஏன் எழும்புது? என்ன மனதுக்குள்ளே எழுப்புன்ற உணர்வும் அறிவுக்கும் ஏற்படுற சலனம் தான். இந்த நெட்டு போடுறோமே, இதை விட ஒரு காஸ்ட்லியான நெட்டு போட்டால் நல்லா இருக்குமா? நான் டைட் பண்ணுறேன்னே இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துட்டா நெட்டு வந்து த்ரெட்லேருந்து வெளியே வந்துருமா? ஒரு மெக்கானிக்கலாக சொல்கிறேன். ஒரு சமைக்கிறவங்க ஏதோ ஏதோ நினைக்கிறாங்க, இந்த பருப்பு நல்ல பருப்பாக இருக்குமா, இப்படி போயிட்டு அந்த பருப்பு எங்கே செஞ்சது, அது எந்த விவசாயிகிட்ட செஞ்சது, இப்படி போயிடுவாங்க வெளியே. இந்த இந்த இதில் விளம்பரம் எதனா வந்ததுன்னா அந்த விளம்பரத்துக்கு போய் அந்த விளம்பரத்தில் நடிச்சவங்களோட பேரை போய் இப்படி தொடர்ந்து போயினே இருக்குது. ஏன்னா இந்த லாஜிக்கல் திங்கிங் உள்ளுக்குள்ளே வந்து அறிவு சார்ந்த ஒரு சிந்தனை என்ன செஞ்சுனே இருக்குதுன்னா மேலும் மேலும் தீனி குத்துனே இருக்குது. தகவல் நீங்கள் பெற பெற நீங்கள் சிந்திக்கிறது அதிகமாயினே போகிறீங்க. ஸோ சிந்திச்சுனே இருக்கிறீங்க, அதை போய் நீங்கள் என்ன மாதிரின்றீங்க, ஒரு கட்டத்தில் வேலை கூட செய்யாம ஆகிட்டு சிந்திச்சுன்னு ஒரு வேலையாக்கிடுறீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ என்ன மாதிரி ஆள்கிட்ட வந்து கேட்குறீங்க, எண்ணம் இல்லாமல் வர முடியலையே, எண்ணம் இல்லாமல் சாத்தியம்தான், எண்ணம் இல்லாமல் ஆக முடியும்னா எனக்கு தகவல் பெற்ற தகவலை நான் உண்மையில வச்சுக்கிறேன்னா அதுக்கு நான் எவ்வளோ தூரம் மதிக்கிறேன்னு என்ன தான் கேட்கணும். ஸோ ஒரே தீர்வு யோக சாதனை மட்டும்தான், வேறு வழி இல்லை. சில பேர் சொல்கிறாங்க எண்ணத்தை விட்டுருன்றாங்க தியானத்துக்கு ஞானத்தை பெறு, சிம்பிளாக சொல்கிறாங்க. தியானத்தை விடு ஞானத்தை பெறு. முயற்சி ஒன்றா பண்ணி பாருங்கள்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அதில். ஆனால் அது சாத்தியம் இல்லைன்னு அங்கே போய் வந்தவங்களாம் நான் பார்த்துக்கிறேன். அவங்க பேசுகிறதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், பாவமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சில எண்ணங்களெல்லாம் மதிப்பு இல்லாமல் கொடுத்து மதிப்பு இழந்து செஞ்சுருங்க. அதை பற்றி க அக்கறை இல்லாமல் ஆகிடுங்க, நீங்கள் ஞானமாக ஆகிடுவீங்க. சில விஷயங்களை நீங்கள் அக்கறை இல்லாமலாம் ஆக முடியாது. ஆனால் யோக சாதனை பண்ணும்போது எது எனக்கு வேணும் எது எனக்கு வேணான்றது ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருக்கலாம். ஸோ தெளிவாகவும் ஆகலாம். பாருங்கள், அதுக்கு துணை சேர்த்து தான் உபதேசம்லாம் வச்சு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.